எதை தெரிந்தெடுப்பீர்? சுலபமானதை செய்வதிலேயே சார்ந்திருப்பவர்கள் பலவீனர்கள். கடினமானதை செய்ய கற்றுக்கொள்பவர்கள் பலவான்கள். சுலபமானதை செய்வதிலேயே சார்ந்திருப்பவர்கள் பலவீனர்கள். கடினமானதை செய்ய கற்றுக்கொள்பவர்கள் பலவான்கள். வெறுப்பை பெறுவது சுலபம், அன்பை பெறுவது கடினம். எதிரியை பெறுவது சுலபம், நட்பை பெறுவது கடினம். புத்தி சொல்வது சுலபம், புத்திமதியை ஏற்பது கடினம். வாழ வழி சொல்வது சுலபம், வாழ்ந்து காட்டுவது கடினம். வாழ வழி சொல்வது சுலபம், வாழ்ந்து காட்டுவது கடினம். உயர செல்வது சுலபம், உயரத்தில் இருப்பது கடினம். பிறரிடம் பெறுவது சுலபம், பிறருக்கு கொடுப்பது கடினம். செலவுகள் செய்வது சுலபம், சேர்த்து வைப்பது கடினம். அழிப்பது சுலபம், ஆக்குவது கடினம். அழிப்பது சுலபம், ஆக்குவது கடினம். சிறப்பாய் பேசுவது சுலபம், செயலில் காட்டுவது கடினம். குறைகளை பார்ப்பது சுலபம், நிறைகளை பாராட்டுவது கடினம். வீழ்வது சுலபம், வாழ்வது கடினம். வீழ்வது சுலபம், வாழ்வது கடினம். எனவே சுலபமானதை விட கடினமானதை செய்யும் பழக்கத்தை தெரிந்தெடுப்போம். எனவே சுலபமானதை விட கடினமானதை செய்யும் பழக்கத்தை தெரிந்தெடுப்போம். கடினமானதை செய்ய பழகும் உன் தோழன்.